என்ன ராஜேஷ் நீங்கள் திடீர்னு இப்படி பண்ணிட்டீங்க நேத்திக்கு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு நான் உங்களுக்கு பேசணுன்ட்டு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணேன் அப்போ லைன் கிடைக்கல சரி நாளைக்கு பேசலாம்னு நினச்சேன் இன்னைக்கு பார்த்தா தலையில் இடி விழுந்த மாதிரி நடிகர் ராஜேஷ் மரணம் கொஞ்சம் கூட நம்பவே முடியல என்ன அவசரம் உங்களுக்கும் எனக்கும் ஒரே வயசு தானே என்னோட நீங்கள் ரெண்டு மூணு மாதம் இல்லை நாலஞ்சு மாதம் பெரியவங்களாக இருப்பீங்க சினிமா துறையில எனக்கு தெரிந்து நம்ம என்ன பேர் ஒன் அதுல வந்து அதிபுத்திசாலி யான வெகு சிலருக்குள்ள நீங்க ரொம்ப முக்கியமான ஒருத்தர் ராஜேஷ் பள்ளிக்கூட வாத்தியாராக இருந்த நீங்க கடைசி வரைக்கும் யாருக்காவது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்துட்டே தான் இருந்தீங்க அது ஜோசியமாக இருக்கட்டும் ஜாதகமாக இருக்கட்டும் உலக நடப்புகளாக இருக்கட்டும் உலக சினிமாவாக இருக்கட்டும் நீங்களே தடவை சொல்லியிருக்கீங்க சார் நீங்க வந்து ஸ்டார் சார் நான் ஆக்டர் அப்படிம்பீங்க தெரியும் கண்டிப்பா நீங்க ஒரு மிகச்சிறந்த நடிகர் நானும் ஸ்டார் மீன்ற மாதிரி அவ்வளவு அதுக்கு மேலே இல்லை ஆனா ஒரு என்ன அவசரம் ஒரு நம்மளுடைய தமிழக அரசனுடைய திரைப்பட கல்லூரியில முதல்வராக இருந்தீங்க மிக சிறப்பான சேவையை சேர்ந்தீங்க புத்தகம் எழுதிருக்கீங்க என்ன அவசரம் ராஜேஷ் நிஜமாவே மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு எம்ஜிஆரிலிருந்து எம்ஜிஆர் மனைவி ஜானகி அம்மா கிட்ட இருந்து அத்தனை பேருக்கும் நீங்க அன்பினால் நெருக்கமானவர் நூத்தம்பது மடக்கு மேல பண்ணிருக்கீங்க ஆனா ராஜேஷ் உங்களுக்கு இறப்பு கிடையாது அதாவது டெலிவிஷனும் சினிமாவும் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வாழ்ந்து கொண்டேதான் இருப்பீங்க என்ன இந்த உடல் என்பது இருக்காது ஒடுங்க எல்லாரும் ஒரு நாள் அதை விட்டுட்டு தானே கோப்பிறாங்க ஆனால் உங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நான் பிரார்த்தனை பண்றேன் உங்கள் நினைவுகள் நீங்கள் செய்த செயல்கள் அனைத்தும் அது தொலைக்காட்சியாக இருக்கட்டும் சினிமாவாக இருக்கட்டும் ஜோசியமாக இருக்கட்டும் உங்களுடைய படைப்புகள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அனைவருடைய நினைவிலும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் வணக்கம்